இந்த பாவி நான் நான் வேறுபட்டு நின்றேனடி. பொட்டெதற்கு பூவெதற்கு பூசும் மஞ்சள் தான் எதற்கு பட்டு விட்ட மரமானே. இந்த பாவி நான் பழடைந்த கிணறானே. இந்த பாவி நான் பழடைந்த கிணறானே. இறைவா,
பூவதற்கு பூத்து மஞ்சள் தானதற்கு பட்டு விட்ட மரமானே பாவை ஒரு சுகந்தானே.
கரந்த பசனம் போகுமா கவிதையில் இது வருமா? கரந்த பசனம் போகுமா கவிதையில் இது வருமா? உடைந்தது உருவாகுமா? ஏ ராஜாவே உடைந்தது உருவாகுமா? ஏ ராஜாவே உடைந்தது உருவாகுமா?
எதற்கு பூவதற்கு பூத்து மஞ்சள் தானதற்கு பட்டு விட்ட மரமானே பாவை ஒரு சுகந்தானே.
ஏ ராஜா, ஐயா தெய்வமே தெய்வமே தெய்வமே, எனக்கு எனக்கு கால மகுடம் பூவே மக்களே மகுடம் பூவே.
போடுங்கம்மா போடுங்க, ஆளுக்கு பத்தாயிரம் போட அந்த மாதிரி.
எனக்கு கொண்டு வந்த கோவிலான எனக்கு எனக்கு கால் பெரு மல்லிகையா. இன்னைக்கு காலையில வந்து பரமா இன்னைக்கு இந்த கண்ணி திருமுகத்தை கண்ணி திருமுகத்தை என்னை கொண்டு வந்த கோவிலான எனக்கு கணவர் இல்லாத செலுத்து. ஓய ராஜா, எனக்கு எனக்கு மாலை மகுடம் பூவே, எனக்கு மாலை மகுடம் பூவே. என்னை கொண்ட ஒரு சீமான எனக்கு அரசரு மல்லிகையோ.
ராஜா இன்னைக்கு மாலையில வந்து பரமா இன்னைக்கு இந்த மங்க திருமுகத்தை மங்க திருமுகத்தை என்னை கொண்டு வந்த கோவிலான எனக்கு மன்னர் இல்ல சஞ்சலசு. ஓயம்மா இன்னைக்கு எங்களுக்கு மாதா இருந்தாலானா எங்களுக்கு மாதா இருந்தாலானா இருந்தாலானா என்னை பெத்தவர் அம்மாவே எங்களுக்கு மாறியில் அழுக்கெடுப்பா எங்களுக்கு மனக்குறத்தான் எங்களுக்கு தீர்த்து வைப்போம். அம்மா இன்னைக்கு எங்களுக்கு மாதா இல்ல நாளையிலே இன்னைக்கு நீ இல்லாத சீமையில நீ வாழ்ந்த ஒரு நாட்டினிலேயுமோ இன்னைக்கு எங்களுக்கு மாறியில் அழுக்காச்சு அம்மா எங்களுக்கு மனக்குற தாயா தாய் எங்களுக்கு பெருசாச்சு. ஓயம்மா இன்னைக்கு எங்களுக்கு தாய் இருந்தாலும் எங்களை பெத்து வளர்த்த எங்களை தாய் இருந்தாலும் இருந்தாலும் இன்னைக்கு எங்களுக்கு தாலி அழுக்கெடுப்ப அம்மா எங்களுக்கு தலை முடித சிக்கிடுமோ. பயமா இன்னைக்கு எங்களுக்கு தாய் இல்லாத நாளையிலே இன்னைக்கு நீ இல்லாத சீமையிலே அடி வாழ்ந்த ஒரு நாட்டினிலேமோ. இன்னைக்கு எங்களுக்கு தாய் இல்லாத நாளையில எங்களுக்கு தாலி அழுக்காச்சு அம்மா எங்களுக்கு தலை முடிதம்மா எங்களுக்கு சிக்காச்சு. அம்மா இன்னைக்கு எங்களுக்கு வடக்கே சுடுகாடு என்ன பெத்த தாயே தாயே நீ பெத்த ரெண்டு பொண்ணுக்கு அம்மா எங்களுக்கு வட மதுரை பலரடியும். அம்மா இன்னைக்கு நாங்க வாடகை கொடுத்த பொண்ணு
போடுறியா அதுல?
இன்னைக்கு நாங்க வாழ வழி தெரியாம இன்னைக்கு நாங்க வாழ வழி தெரியாம அம்மா இன்னைக்கு நாங்க வாசலில குஞ்சாயிரோம். அம்மா இன்னைக்கு எங்களுக்கு தெரிக்க சுடுகாடு என்ன பெத்த தாயே தாயே. இன்னைக்கு இந்த சதிகர சீமையில அம்மா எங்களுக்கு தென்மதுரை தென்மதுரை பலரடும். அம்மா இன்னைக்கு நாங்க தெருக்க கொடுத்த பொண்ணு இன்னைக்கு எங்களை பெத்து வளர்த்த எங்க அம்மா இல்ல ஊரு நில ஊரு நில நாங்க திக்கில பாவிங்கம்மா.
இன்னைக்கு நாங்க தெருக்க கொடுத்த பொண்ண அம்மா, இன்னைக்கு நாங்க தெருவில் தான் கொஞ்சம் அம்மா. இன்னைக்கு எங்களுக்கு ஆத்து திருமணல, எங்களுக்கு ஆத்து திருமணல திருமணல. என்னை பெத்தவரே அம்மாவே, இன்னைக்கு எங்களுக்கு அணை கட்ட சாவடியும். இன்னைக்கு நானே கட்ட சாவடியிலே இன்னைக்கு நீ இல்லாத சீமையிலே என்ன பெத்த அம்மா அம்மோ. இன்னைக்கு நானே கட்ட சாவடியில அம்மா, இன்னைக்கு எங்களை அடிச்சு போட்ட கேப்பாரு. அம்மா இன்னைக்கு எங்களுக்கு குளத்து திருமணலே, எங்களுக்கு குளத்து திருமணலே திருமணல. என்ன பெத்தவரே அம்மாவே, இன்னைக்கு எங்களுக்கு குதிரை கட்ட சாவடியும். அம்மா இன்னைக்கு இந்த குதிரை கட்ட சாவடியிலே நீ பெத்த மக்களை நீ வளர்த்த பேரம் பேத்தியேமோ ஏமோ. இன்னைக்கு இந்த குதிரை கட்ட சாவடியில அம்மா, இன்னைக்கு எங்களை குத்தி பார்த்தா கேப்பாரு. அம்மா இன்னைக்கு எங்களுக்கு நீ ஏறிய வலைய கட்டி என்ன பெத்த தாயே தாயே. என்ன பெத்தவரே அம்மாவே, இன்னைக்கு எங்களுக்கு நீ இலவாழ நட்டு வச்சு இன்னைக்கு எங்களுக்கு இலைய பிரியலம்மா. நீ போன இந்த நாள் முதலவ என்ன பெத்தம்மோ. நீ பெத்த மக்கோ இன்னைக்கு நம்ம எண்ணம் போல வாழலாமா. அம்மா இன்னைக்கு எங்களுக்கு நீ குளத்தை குறுக்க கட்டி என்ன பெத்தம்மா. இன்னைக்கு நாங்க திக்கில்லாத பாயுங்கம்மா, நாங்க சீர்படாதம்மா, நாங்க தலை கஞ்சம்மா. இன்னைக்கு இந்த சதிகார சீமையில் அம்மா எங்களுக்கு நீ கொலை வாழ நட்டு வச்சு இன்னைக்கு அந்த கொலைய பிரியலம்மா. நீ பெத்த மக்களும் பேரும் பெத்தம்மா. இன்னைக்கு நீ போன ஒரு நாள் முதலையம்மா உன் குணம் போல வாழலம்மா. அம்மா இன்னைக்கு நாங்க தாழம் பதிராண்டே, இன்னைக்கு நாங்க மழை வாரி கொடுத்த பாவிங்கோ பாவிங்கோ.
இன்னைக்கு இந்த சதிகார சீமையில அம்மா இன்னைக்கு நாங்க தங்கலானா தங்கலானு நான் போனோம் அம்மா. இன்னைக்கு எங்களை தாயமுள்ள குத்துறதே. இன்னைக்கு நீ இல்லாத சீமையில நீ வாழ்ந்தவர் வீட்டு நிலே அம்மோ அம்மோ. என்னை பெத்தவர் அம்மாவே எங்களால தங்கத்தான் முடியலடா. அம்மா இன்னைக்கு நாங்க ஈச்சம்பதுராண்டு நாங்க ஈச்சம்பதுராண்டு. என்னை பெத்தவர் அம்மாவே இன்னைக்கு நாங்க இருக்கலான்னு நம்போனோம் அம்மா. இன்னைக்கு எங்களுக்கு ஈச்சமுள்ளு குத்துறதே. நீ பெத்த மக்கள் இன்னைக்கு எங்களுக்கு ஈச்சமுள்ளு குத்துறதே அம்மோ அம்மோ. இன்னைக்கு இந்த சதிகார சீமையில் அம்மா எங்களால இருக்கத்தான் முடியலடா அம்மா. இன்னைக்கு எங்களுக்கு பச்சை கல்லு வெத்தி பெட்டி என்ன பெத்த தாயே தாயே. இன்னைக்கு இந்த சதிகார சீமையில அம்மா இன்னைக்கு நாங்க பத்தேரி உதுத்து அம்மா. இன்னைக்கு நாங்க பத்தி தையறிகிறோம்மா. இன்னைக்கு நீ இல்லாத சீமையில உன் பேரம் பேச மாதிரிலாம் ஆயிரத்து கண்ணுக்கு தெரியலையம்மா. இன்னைக்கு நாங்க பத்தி தையறிகிறோம்மா. இன்னைக்கு இல்லாத சீமையிலம்மா இன்னைக்கு நாங்க பதங்கொழஞ்சு நிக்கிறோம்மா அம்மா. இன்னைக்கு எங்களுக்கு நீலக்கல்லி வெத்தி பெட்டி என்ன பெத்த தாயே தாயே. இன்னைக்கு நாங்க யாரு தயவுல பழக போறோம்மா? இன்னைக்கு நாங்க யாரு தைரியத்துல வாய போறோமா இந்த அன்னூர்ல? இன்னைக்கு எங்களுக்கு நீலக்கல்லு வெத்தி பெட்டி அம்மா இன்னைக்கு நாங்க நின்னேறி ஊது. இன்னைக்கு நாங்க நின்னு தயறிறோம்மா. இன்னைக்கு நீ இல்லாத சீமையில நீ வாழ்ந்த ஒரு நாட்டிலே அம்மோ அம்மோ. இன்னைக்கு நாங்க நின்னு தயறிறோம்மா. இன்னைக்கு நாங்க நில கொலைஞ்சு நிக்கிறோம்மா. இன்னைக்கு நீ சாஞ்சிருந்த இடம் எல்லாம் என்ன பெத்தம்மா அம்மோ. நீ பெத்த வரும் மக்களுக்கு அம்மா இன்னைக்கு எங்களுக்கு சந்தனமா வீசுதடியோ. இன்னைக்கு நீ சாஞ்சிருந்து வார்த்தை சொன்னா என்ன பெத்தவர் அம்மாவே உன்னை சாமின்னு தான் கையெடுப்போம் அம்மா. இன்னைக்கு நீ குந்திருந்த இடம் எல்லாம் என்ன பெத்த தாயே தாயே. இன்னைக்கு இந்த சதிகர சீமையில் அம்மா இன்னைக்கு எங்களுக்கு குங்குமமா வீசுதடியோ. இன்னைக்கு நீ குந்திருந்து வார்த்தை சொன்ன என்ன பெத்த ஒரு அம்மாவே எங்களை வளர்த்த ஒரு தாயே தாயே.
எனக்கு நீ குந்திருந்து வார்த்தை சொன்னாம்மா, எனக்கு நான் உன்னை கோயில் எனக்கு எடுப்பேன். வேமா இன்னைக்கு எங்களுக்கு சர்பத்து இலை நீர் என்ன பெத்த தாயே தாயே. இன்னைக்கு இந்த சதிகர சீமையில அம்மா எங்களுக்கு சாத்த ஒரு பன்னீர். அம்மா இன்னைக்கு அந்த சாமி மதில வரோம். நீ பெத்த மக்களையும் உன் பேரும் பெத்து விட்டு நீ போட்டியம்மா. இன்னைக்கு அந்த சாமி மதில வரோம் அம்மா, நீ சாஞ்சி இருக்கத போனியோ அம்மா.
ஏய் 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 ஓ மணியண்ணா, தூக்கு தூக்கு தூக்கு. தண்ணி தண்ணி தண்ணி
தூக்கு தூக்கு தூக்குடா.
தண்ணி தண்ணி தெரியும்.
சொம்பு உருவடை ஏற்ற முடியுமா?
ஓ.
அதெல்லாம் ஏத்தணும்.